Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். மாமியார் மருமகள் பயங்கர ஸ்பைசியான டாபிக்ல, அதே வீட்டில் மாமியார் வந்து ஒரு பக்திமானாவோ அதே மருமகள் வந்து ஒரு ஏத்திஸ்டவா இருந்தா அந்த வீடு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல. அந்த மாதிரி ரெண்டு பேரும் இன்னைக்கு எங்கிட்ட ஜாயின் பண்ணியிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கோம். உங்ககிட்ட நான் வரேன். ஃபர்ஸ்ட் உங்க மாமியார் கிட்ட பேசிட்டு தான் நான் வர போறேன். எப்படி இருக்கீங்க நீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கேன்.
நாலு மணிக்கெல்லாம் நான் எழுந்திரிப்பேன் சார்.
உங்களை நாலு மணிக்கு எழுந்திருக்க சொன்னது யாரு?
என்னுடைய மாமியார்.
ஒன்று புரிஞ்சுக்கணும், இப்போ நீங்கள் நாலு மணிக்கு எழுந்திரிச்சிங்கல்ல, அது பக்தி கிடையாது, ஆமா,
பயத்துல எழுந்திரிச்சேன்.
எட்டு மணிக்கு மாஸ்னா செவன் தேர்ட்டிக்கே ஆரம்பிச்சிருவாங்க சார்.
இவ்வளோ போராட்டத்துக்கு நடுவில் உங்க வீட்டுக்காரர் எங்க இருப்பாரு?
அவர் கிரிக்கெட் விளையாட பேட் எடுத்துட்டு போயிடுவாரு.
இவ கல்யாணம் பண்ணின்னு வர்றதுக்கு முன்னாடி அவன் சர்ச்சிலே தான் இருப்பான். நான் வச்சுன்னு இருந்த வரைக்கும் சர்ச்சுக்கு வந்துன்னு இருந்தான். ஃபுல்லா எல்லா இதுலயுமே பங்கெடுத்துக்குவான்.
நீங்க சொல்லுங்க, நீங்க வந்து உங்க கல்யாணம் ஆகி உங்க மாமியார் வீட்டுக்கு போகும்போது அவங்க பயங்கர பக்தியா?
ஆமா.
அப்படியோ?
சர்ச்சுக்கெல்லாம் போனாங்கன்னா என்னாலலாம் இப்போ இந்த வயசுக்கு வந்து முட்டி போட முடியல. அவங்க பார்த்தீங்கன்னா முடியிற வரைக்குமே போட்டிருப்பாங்க
ஃபுல் இதுலயும் மாஸ்லயும்.
எனக்கு அப்படியே என்னால் இப்போ முடியல எனக்கு. அப்போ பார்க்கும்போது உண்மையிலுமே அவங்க ரொம்ப பக்தி தான். பத்தொன்பது வயசுல கல்யாணம் ஆகுதுன்னா என் வீட்டில் எந்த வேலையுமே நான் செய்ய மாட்டேன்.
ம் வீட்டுக்கு ராணி நம்ம தான்.
தெரியாது. ராணி தான் என் பேரு. அதனால எனக்கு அது அந்த அளவுக்கு நான் ஹாஸ்டல்லே இருந்தேன்.
ம்
அதனால எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு வேலையெல்லாம் செய்யறதுக்கு தெரியாது. எந்த வேலையுமே தெரியாது, சமைக்கவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் மாமியார் வீட்டுக்கு போகும்போது அங்கே கிராமம், அது சாணி தெளிக்கணும் அப்படின்போது அதில் போய் கை வைக்கணுமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு. அப்படி அப்படி இருந்து அப்படியே கரைச்சி ஊற்றி மேலெல்லாம் இது பண்ணிக்கிட்டேன்.
நீங்க எப்படி பார்த்தீங்க உங்க மருமக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்?
எங்க என் மருமக வந்து ரிலேஷன் தான்.
ஓகே, உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல, இந்த மாதிரி வந்து என் மருமக வந்து இப்படிலாம் இருந்திருக்கணும், இப்படிலாம் இருக்கணும்னு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்திருக்கும்ல, என்னெல்லாம் இருந்தது?
இல்லை, அது எதிர்பார்த்த மாதிரி எல்லாத்துலேயும் இருக்காங்க. என்ன ஒன்று இப்போ சர்ச்சுக்கு வர மாட்டாங்கன்ற ஒரு இதுதான் நமக்கு இதுவாக இருக்கிறத வச்சு மற்றபடி எல்லா எல்லாத்துலேயும் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காங்க.
இப்போ சடனாக எனக்கோ திடீர்னு ப்ரே பண்ணணும் அப்படின்னா வீட்லேயே ஒரு கேண்டில் ஏற்றி வச்சோ இல்லை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி ப்ரே பண்ணிட்டோ விட்டுடுவேன். சர்ச்சுக்கு தான் போகணும், இங்கே தான் போகணும், இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஃபாலோ பண்ண மாட்டேன்.
அதுதான் தப்பு இல்லை.
பேசிட்டு பேசிட்டு வர நம்ம பேசலாம் அதை பத்தி. ஷோலே கேட்டிருப்பாங்க இந்த இந்த கொஸ்டின். அப்போ உங்களால நிறைய சொல்ல முடியாம இருக்கலாம், இப்ப சொல்லலாம் பரவாயில்ல. எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு, இதெல்லாம் பண்றாங்க பக்தி பக்தின்னு சொல்றாங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அந்த மாதிரி.
இப்போ வந்து கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர்க்குனா இவங்க கம்பல்சரி நைட் மாஸ்க்கு போயிடுவாங்க.
விடிய விடிய நடக்கும்.
நாங்க வந்து எனக்கு வந்து நைட் மாஸ்க் போறதுக்கு அவ்வளவு இது இருக்காது.
நாங்க போயிடுவோம், அவங்க நைட் மாஸ் வரமாட்டாங்க.
தூக்கத்துக்காக முக்கியத்துவம் கொடுத்துக்கின்னு வரமாட்டாங்க. இப்போ காலையில் எழுந்திரிச்சு போய்ப்பாங்க.
பொறுமையா போய்க்கலாம், ஏன் அதுக்காக ரஷ் பண்ணி போகணும்னு போக மாட்டோம். இவங்க நைட்டு ப்ராப்பரா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மாஸ் தான், அந்த பன்னெண்டு மணிக்கு கரெக்டா கிளம்பி போயிடுவாங்க. நாங்க அப்படி அப்படியே வரோன்னு சொல்லி கிளம்புவோம். நாங்க அப்படி எங்கன்னா போயிடுவோம், இவங்க சர்ச்சுக்கு போயிடுவாங்க.
வேற என்ன விஷயம்லாம் ரொம்ப இரிட்டேட் இருக்கும் வீட்ல அந்த மாதிரி ஏதாச்சும்?
எனக்கு கோலம் போட பிடிக்காது.
கோலம் போடுவாங்களா வீட்ல?
ம்,
ஆ
ஆ
காலையில் எழுந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போடணும்ல.
ஆமா, காலையில எழுந்துச்சு போடுவாங்க. நான் இங்க வந்துதான் கோலம் போடவே கத்துக்கிட்டேனே.
ஆ
ஆமா, எனக்கு உண்மையாலுமே கோலம் போட தெரியாது.
பாருங்க, இல்லை எனக்குமே தெரியாதும்மா. நான் ஒன்றும் தப்பாலாம் நான் சொல்ல வரல, எனக்கு கோலம் போடவே தெரியாதும்மா.
ஆ
அது அது வேற நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம் அப்போ.
ஆ
ஐயோ அது பெரிய தலைவலிம்மா அது.
சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல.
ஆமா, அது முறவாசல் செய்யணும்.
ஆ
எனக்கு அந்த மாவை பிடிச்சி போடவே தெரியாது. அந்த நர நரணுமா அது போடவே தெரியாது எனக்கு. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து எல்லாம் வெளிச்சம் வரத்துக்கு முன்னாடியே அவரை கூட்டிட்டு வந்து அவர் போடுவார். ஆ ஆ அவரை ஏம்பா நமக்கு போட வரலேன்னு வருத்தம் நீ கொடுத்து வச்சு.
அப்படிங்களா? ஆ பயங்கர குடுத்து வச்ச குடும்பம். ஏய், எத்தனை பேர் வீட்ல இப்படி பண்ணுவாங்க சொல்லுங்க?
இல்லம்மா, முறைவாசல் செஞ்சு ஆகணும் இல்லம்மா, அப்புறம் அது கஷ்டம் இல்ல.
சொல்லி கொடுக்க வேண்டியதுதானே உங்களுக்கு?
யாருக்கு? அவங்க படிச்ச பிள்ளைங்க, அவங்களுக்கா தெரியாது. நீ என்ன சொல்லி தர சொல்ற நீ வேறம்மா,
ஆ படிச்ச குழந்தை யாரு கோலம் போடலாம் சொல்லி தரா இப்போதைக்கு?
என்னம்மா சொல்ற நீ? கோலம்லாம் அது எப்படிம்மா அது போடணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது, எந்த வேலையுமே நம்ம செய்யணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது என்ன செய்வோம்? அது கத்துக்கணும்னு தோணுமா தோணாதா? அந்த இன்ட்ரெஸ்ட் வேணும்.
அவங்களுக்கு தான் சொல்றாங்களே எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு.
அது தப்பு இல்லை, அது தப்பு இல்லை.
சரி, இப்போ வந்து இவங்க வந்து கல்யாணம் ஆகி வந்திருக்காங்க, அதனால இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே நீங்க ஒருத்தரை வளர்த்துருக்கீங்க, ஓகேவா? அவர் சடனா வந்து இப்போ வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைன்ட்டாரு.
அவர் சொன்னது தம்மா எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது.
சரி, வெயிட் பண்ணுங்க, அவர் கூப்பிட்டு கேட்டுடலாம் நம்ம, வாங்க.
ஆ அது பாரு, அது அதுதாம்மா எனக்கு அவ்வளோ ஒரு எம் அம்மா ஒன்று தெரியுமா, இவன் வந்து பீட சீடரா வந்து போவான். பிரெயின் பெலிக்ஸோடைய அம்மா அப்பான்றது தான் அங்கே தெரியும், புரியுதா? அப்ப அப்படி இருந்த பிள்ளை இப்போ சொல்லும்போது நமக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குல்ல.
வெயிட் பண்ண, அவர் கூப்பிட்டே கேட்டுடலாம், வாங்க.
ஆ அது பாரு,
ஓகே, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தாங்க உங்க மாமா. பிரெயின் ஃபெலிக்ஸ் அம்மா அப்பா, பிரெயின் ஃபெலிக்ஸ் அம்மா அம்மா, என்ன ஆச்சு உங்களுக்கு?
எனக்கு சர்ச் சர்ச் போயிட்டு இருந்தேன். எனக்கு சர்ச்சிலே தான் இருப்பேன். அவங்க சொல்கிற மாதிரி தான் அது இதுதான். பட் ஒரு லெவலுக்கு மேலே ஒரு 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 பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறம் நிறைய தாட், என்ன என்ன மாதிரி தாட்னா, கடவுள் யார் அப்படின்ற ஒரு தாட்டு. அந்த கடவுள் ரிலேட்டடாக நிறைய வந்து கொஸ்டின்ஸ் என்னை சு என்னை சுற்றி என்னை நடக்கிற விஷயங்களை சுற்றி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த தேடலில் போகும்போது எனக்கு வந்து இப்போ சர்ச்சுக்கு போகணும் அப்படின்றது தான் விஷயமா அப்படின்னு கேட்டால் எனக்கு அது இல்லை. கடவுள் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் யார் கடவுள்னு என்னால் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. சரி, ஒரு ஒரு லாஜிக்கலாக இது ஏன் நம்பிக்கை, இதை வந்து என் ஒய்ஃப் கிட்டேயோ எங்கள் அம்மா கிட்டேயோ நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
சொல்லவே சொல்லவே இல்லை. எவ்வளோ சொல்கிறான் பாரு.
நான் அப்பல இருந்து உங்க ரியாக்ஷன் தான் நோட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் பத்தியா?
வா, சொல்லு சொல்லு, நீ சொல்லு.
இப்ப இப்ப நம்ம வந்து அவ அவ கையில ஒப்படைச்சிட்டோம், புரியுதா?
ஆ.
நம்ம சொல்லி கேட்காததெல்லாம் பொண்டாட்டி சொன்னா கேட்பா.
யார் சொன்னா? அவங்க வந்து ஷோலயே சொல்லியிருப்பாங்களே முப்பது.
அப்படியா? அப்படியா? மாமா கேட்டாரா எல்லாத்தையும்?
ஆ கேளு.
ஆஹ் மாமா எப்படி கேட்பாரு? நீங்க எப்படி கோத்து விடுறா பத்தியா இவ என்ன? ஐயோ எப்பா சரியான ஆளுங்க இவ, எப்படி கோத்து விட்டா பாருங்க. மாமா கேட்டாரு, அடிப்பாவி. ஐயோ.
அங்க இருந்து அவர் கமெண்ட் கொடுக்குறாரு, மாமா சரண்டர் ஆயிட்டாராம்.
அதான் படிப்பு வந்த உடனே அவங்களுக்கு நாலேஜ் வந்த உடனே அடுத்து அடுத்து வேற ஏதோ தேடுதல் தேட போய்க்கிறாங்க. நம்ம பொண்ணு தேட போன மாதிரி தேடிங்கிறான் பாரு, அவனை என்ன பண்ணலாம்? ஆ ஆ என்ன என்ன பாரு.
ஓ, உங்க நிலைமை தான் பாவம் ஆக்சுவலி. இல்ல, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கீங்க. அவர் அப்படி சொல்றாரு, இவங்க இப்படி சொல்றாங்க, நடுவுல எப்படி மாட்டிட்டு இருக்கீங்க?
இப்படிதான் மாட்டின்னு நடக்குது.
எவ்வளவு கஷ்டமா இருக்கும் இதை ஹேண்டில் பண்றதுக்கு உங்களுக்கு?
நான் என்ன பண்ணேன்னா, மேல இவங்க சொல்றதை காதுல வாங்கிப்பேன். அப்படியே கீழே போய் இங்க போய் டெலிவரி பண்றதுக்குள்ளேயே இவர் ஒன்று ஆரம்பிப்பாரா, நான் அப்படியே சைலண்டா போயிடுவேன். இவங்க சொன்னாலும் தலையாட்டிப்பேன், இவங்க சொன்னாலும் தலையாட்டிப்பேன்.
இது ஆக்சுவலி நிறைய வீட்ல எப்படி இருக்கும்னா, மாமியார் மருமகள் தான் சண்டை வரும். பயங்கர ஒரு டிஃப்ரெண்டா நடுவில் நீங்க மாட்டின்னு இருக்கீங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. சரி, உங்க வைஃப் பத்தி சொல்லுங்க. நீங்க எப்போ உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்க, என்ன இம்ப்ரெஷன் இருந்தது?
ஆக்சுவலி பொண்ணு பார்க்கணும், கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா எனக்கு தங்கச்சி வந்து எனக்கும் என் தங்கச்சிக்கும் ரொம்ப age different, eight years different. அம்மா கேட்டதும் அவங்களும் ஓகே சொல்றாங்க. அவங்க என்ன படிச்சுட்டு இருந்தாங்க. சரி இப்போ இந்த மாதிரி பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம், கல்யாணம் பண்ணலாம். அப்போ எனக்கு வந்து சேலரியும் ரொம்ப கம்மி. நான் அப்போ தான் ஐடி ஜாயின் பண்ணி ஒன் இயர் ஆகுது. ஆனால் உடனே மேரேஜ்னு சொன்னதும் இப்போ சேலரியும் ரொம்ப கம்மி. எனக்கு இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆகணுன்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் வேணும். ஏன்னா ஃபேமிலி தனியாக இண்டிவிஜுவலாக ரன் பண்ணால் இன்னும் கொஞ்சம் வேணுன்ற மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சு. அப்போ இவங்க வந்து பேசணுன்னே அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. பட் எனக்கு எனக்கு கிடைச்ச ஒரே சான்ஸ் என்னன்னா, இவங்க படிச்சுட்டு இருந்தாங்க. நான் அதை ரீசனாக சொல்லிட்டேன், படிச்சுட்டு இருக்க போனால் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், படிச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏன்னா நாளைக்கு வந்துட்டு நான் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டீங்க, அதனால தான் என்ன அப்படி ஆகிட்டேன், எனக்கு தெரியாமல் ஏமாத்திட்டேன்னு சொல்லி ஆயிரத்தி எட்டு பேச்சு வரும். அது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி கொஞ்சம் சுதாரிச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் அந்த டைமை கேட்டு வாங்கிட்டேன். ஸோ அந்த ஒன் இயர் கேப் வந்து எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ப்ரீதிங் ஸ்பேஸ் மாதிரி இருந்துச்சு.
எனக்கு தெரியாது இவங்க பண்ணதே. எனக்கு ஒரு வருஷம் கழிச்சுதான் என்னை வந்து எனக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்க, என்னை பார்த்துட்டே போயிருக்கானே எனக்கு ஒரு வருஷம் கழிச்சுதான் தெரியுமே எனக்கு.
ஓகே.
அது வரைக்கும் எனக்கு தெரியாது. நான் தெரியும் தெரியாது இவங்க கிட்ட பேசுனதும் கிடையாது.
ஓகே.
ஒரு த- ஒரே ஒரு தடவை போட்டோ மட்டும் காட்டினாங்க. கா- எனக்கு காட்டினப்போ பிடிக்கவே இல்லை.
அதுவும் வேளாங்கண்ணிக்கு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு அந்த போட்டோவை அமிச்சோம்.
நான் ஆஹ்
எப்படி நானும் மொட்டை அவனும் மொட்டை.
ஐயோ,
அவனுக்காக தான் வேண்டிக்கினேன் நான் மாதாட்ட, எனக்கு நல்லா இப்படி இங்க இருக்க முடி, இவ்வளோ நீட்டு இருக்க முடி, அந்த அசிங்கம் அதை நம்ம வேண்டிக்கும் போது அவனுக்கு வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கினேன்.
என்னென்ன ஓகே
உனக்கு ஆமா, நான் அதுதான் சொல்றேன்.
கிடைச்சதா?
நான் நிறைய விஷயம் எனக்கு வந்து நம்பிக்கையா நான் கேட்டு ரெண்டு முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் வேலை இல்லாம இருந்தான். அப்ப அதுதான் நமக்கு நம்பிக்கை தான்மா, நம்ம கேட்கறது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை உனக்கு வர வச்சுக்கோ.
புரியுதா?
புரியுதா?
ஆமா, அதை தான் வந்து அதை தான் அப்ப மொட்டை அடிக்க போகும்போது சொன்ன அந்த மொட்டை அடிச்சுட்டு தான் போட்டோ அமிச்சோம்.
ஐயோ,
அவன் கொண்டாவே இருப்பான் மொட்டை, நானும் மொட்டை அடிச்சுன்னு அந்த போட்டோ அமிச்சிருந்தா இந்த அம்மா பயந்துட்டாங்க. ஹைட் அண்ட் வெயிட்டு, அது மொட்டை அடிச்ச உடனே பாஸ் மாதிரிக்கிறார் அப்படின்னுட்டு அவங்க அம்மாட்ட பயந்து சொன்னாலாம்.
அதுக்கப்புறம் எப்படி பிடிக்க ஆரம்பிச்சது?
அது எப்படின்னே தெரியல. அவங்களா சடனா ஃபோன் பண்ணாங்க, அவங்களா பேசினாங்க, தலையை தான் ஆட்டுனேன். மஞ்சள் தண்ணி தெளிச்சு வெட்டுற மாதிரி வெட்டி விட்டாங்க.
என்ன சொல்றாங்க பாருங்க, ஆடம்.
இப் இல்ல இவங்க இவங்கெல்லாம் எதுவும் பேசவே இல்லை, இவங்க மட்டும் தான் பேசினாங்களே. ஆனா இவங்க எப்படின்னா, நான் இவங்க கிட்டே என்ன பேச சொன்னப்ப நான் அண்ணன் தான் சொல்லி பேசினேன். சொல்லுங்க அண்ணா சொல்லுங்க அண்ணா தான் சொல்லுவேனே, வேற எதுவும் சொல்ல மாட்டேன் நானு.
பத்தியா அண்ணா சொல்லிக்கிறாங்க.
இவங்களா இவங்களும் நான் சொல்லும்போது தலையாட்டிப்பாங்க, ஆ சரிம்மா அப்படின்னுவாங்க. நானும் சொல்லுங்க அண்ணா சரி அண்ணான்ட்டு வச்சிருவேன். சடனா ஒரு ஒரு வாரம் கழிச்சுதான் வேணாம் எனக்கு வேண்டவே வேண்டாம், இல்லைன்னா நான் வீட்டை விட்டு ஓடிடுவேன் அப்படிலாம் எங்க அம்மாட்ட போய் சொன்னேன். எங்க அம்மாவை மிரட்டெல்லாம் செஞ்சேன், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், சைல்டு மேரேஜ் பண்ண பாக்குறீங்க, நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிலாம் சொல்லி சொன்னோன்னே எங்க அம்மா விட்டுட்டாங்க.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னா
சரி அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு இவங்க திருப்பி எங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி உங்க பொண்ணுக்கு பது
நான் தான் பண்ணம்மா அப்படி மிரட்டினா வந்து பண்ணி கொடுக்க மாட்டாங்கன்னு இந்த அம்மா நினைச்சிருந்துக்கிறாங்க. தேர்ட் இயர் முடிஞ்சிருச்சுனாக்கா அவ்வளோதான், உனக்கு கல்யாணம் பண்ணி அங்கே இங்கனாலும் எங்கேயோ ஒரு இடத்துல உனக்கு கல்யாணம் பண்ணி தான் கொடுக்க போறாங்க. என்னம்மா வயசு கம்மியா இருந்தா தான் நீ போலீஸ்ல சொன்னா கூட அது தெரியல பாரு உனக்கு.
உங்க மாமியார் பத்தி நீங்க என்ன நினைச்சீங்க? நம்ம ஏற்கனவே மொட்டை எல்லாம் போட்டிருக்காங்க வேளாங்கண்ணியில போய் ஆஹ் அப்படி நினைச்சீங்களா?
ஐயோ டரரா இருப்பா நினைச்சிருப்பா, கண்டிப்பா நினைச்சிருப்பா.
நீங்க காது முடிக்கோங்க, நீங்க சொல்லுங்க, கவலை இல்லாம.
இல்ல நான் என்ன
நீ தானம்மா சொன்ன.
இல்ல இல்ல ஏ எங்க எங்க அம்மா வந்து நான் அவங்கள பார்க்கவே இல்லை. நான் வந்து பார்த்தது இவங்கள மட்டும் தான் பார்த்தேன். இவங்கள பார்த்தோன்னே நான் வேண்டாம் அப்படி சொல்லி இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தடவை இவங்க ஃபோன் பண்ணி பேசினாங்க. அது வந்து மொட்டை அடிச்ச போட்டோமா, நான் வேணா நல்ல முடி இருக்க போட்டோலாம் அனுப்ப சொல்றேம்மா, ஏம்மா இந்த மாதிரிலாம் சொல்றேன்னு கேட்டாங்க. இல்ல வேண்டாம் அப்படி சொல்லி விட்டுட்டேன். சரி அமைதியா பேசுவாங்களே அப்படின்ட்டு விட்டேன். எங்க அம்மா சொல்லுவாங்க, அந்த பொண்ணு எவ்வளவு அமைதியான பொண்ணு தெரியுமா,
ஆமா, ரொம்ப நல்ல பொண்ணு நானு, அமைதியா இருப்பேன், யாருக்கிட்டையும்
அப்படியா?
அமைதியான பொண்ணு,
பேச மாட்டேன். எப்படின்னா பயந்த சுபாவம். இப்ப பேசுறேன்னு எங் எங்க வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் நான் நிறைய பேச கத்துக்கணும்.
ஓ, நான் நம்புறேன்
உண்மை உண்மை
அமைதியா இருப்பாங்க அப்படின்வா.
இல்லம்மா, நீ வேணா எங்க வீட்டுக்கார கேட்டு பாரம்மா,
சார். இப்படியா இப்படியா சார்? இப்படியா அந்த நிமிஷம் சொல்லிட்டார். ஆ
உண்மைதான்.
ஆ
எனக்கு உண்மையிலுமே பயம். இப்ப எப்படி சொல்றது, இப்ப நம்ம ஹாஸ்டல்ல இருந்துட்டுனா யார்கிட்டயும் ரொம்ப இது பண்ணி பேசிக்கலாம் முடியாது இல்லையா? அங்க இருக்கிறோம் அவங்களுக்குள்ள அப்படியே தானே வச்சு வெளியாளுங்க கிட்ட அவ்வளோலாம் பேசுனதெல்லாம் கிடையாது நான். அப்ப அப்படி இருக்கும்போது ஹாஸ்டல்ல இருந்து இட்டுன்னு வந்து ஒரு வாரம் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கம்மா. என்ன அப்படிதான் பண்ணி கொடுத்தாங்க. அப்ப இவர்கிட்ட இருந்து தான் ட்ரைனிங் கத்துக்கினேன், எல்லாமே நிறைய விஷயம் கத்துக்கினேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அப்ப இவ கேட்க போறா என்ன பாரேன், இவங்க என்ன அங்க இருந்தா கத்துன்னு வந்தாங்க, அவங்க அம்மா வீட்டுல இருந்தா.
நீங்களே பாயிண்ட் எடுத்து கொடுக்குறீங்க.
இல்ல, அதை இப்ப நான் யோசிச்சேன். இப்ப இவர்கிட்ட சொல்லிட்டேன் நானு, நான் எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாம் அவர்கிட்ட வந்துதான் கத்துக்கணும்னு. இல்லைனாலும் அவங்க அம்மாவுக்கு தெரியும், அவங்க அம்மாவுக்கு தெரியும். அவ்வளவுதான்.
எங்க அம்மா இவங்களுக்காக தான் கல்யாணமே பண்ணி வச்சாங்க, இல்லைன்னா பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க.
எனக்கு பிடிக்கும் அவங்க அம்மாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்
ஓ,
அவங்க அவங்க வார்த்தைக்கு வார்த்தை சொன்னதுக்கு எல்லாமே நான் ராணிக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், அட பாவிகளா உங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு என்ன ஏன் பலியாக்குறீங்கன்ற மாதிரி இருந்தது எனக்கு.
அவங்களுக்கு. ஆமா.
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா தோணுச்சு, பரவாயில்ல நம்ம ரொம்ப ஒரு சேஃபான இடத்துல ரொம்ப ஒரு ஹாப்பியான இடத்துல தான் வந்திருக்கோம் எப்ப தோணுச்சு? என்ன மாதிரி சுச்சுவேஷன்ல ரொம்ப பெருமையா இருக்கும் எங்க மாமியார் அப்படின்னு?
எல்லா விஷயத்துலயுமே எனக்கு இப்ப வரைக்கும் வீட்டுக்கு கெஸ்ட் யாரும் வந்தா எனக்கு சமைக்க தெரியாது, எல்லா சமையலும் அவங்களே செஞ்சிருவாங்க.
ஆஹ்
அது ஆமா.
அந்த இடத்துல பயங்கர கிஃப்டட் தான் நீங்க. இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்கும்போது எனக்கு சொன்ன மாதிரி ஒரு பாண்ட் ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க இது ரெண்டு பேரையும்?
பத்தியா பொறாம போட்டு கொடுத்துருவான் அவன். தெரியுதா?
என்ன பண்ணுவாரு?
எங்கேயாவது இல்ல மாட்டி விட்டுட்டு கொஞ்சம் உட்காந்து வேடிக்கை பார்ப்பான்.
பண்ணிருக்காரு அந்த மாதிரி?
ம், நிறைய விஷயம் செய்வான் அந்த மாதிரி அவன்.
சொல்லுங்க, ரெண்டு இன்சிடென்ட் சொல்லுங்க, என்ன பண்ணிருக்காரு அந்த மாதிரி?
ஆமா, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன்னா அவ ஒண்ணு சொல்றேன், மாட்டி ரெண்டு பேரையும் மாட்டி கோத்து விட்டுட்டு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு உட்காந்து இப்படி உட்காந்து வேடிக்கை பார்ப்பான். ம், அப்படி பார்த்துன்னு இருப்பான்.
இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா?
அப்ப ஆமா
சும்மா ஜாலியா. அப்புறம் என்ன பண்றது, இவங்க ஏதாச்சும் பேசி ஏதாவது சண்டை போட்டாதானே ஜாலியா இருக்கும்.
ஜாலியா. அப்புறம் ஜாலியா இருக்கும்.
இவங்க என்ன பண்ணுவாங்க,
தெரியுதா எப்படி கோத்து விட்டுட்டு பண்றது பாரு என்ன பிள்ளைங்க.
இவங்க ஸ்டார்டிங்ல ரொம்ப பாண்டு, ரொம்ப பாண்டுனா நான் இப்போ வெளில போறேன்னா என்னை பத்தி என் தங்கச்சியும் எங்க அம்மாவும் உட்காந்து என் ஒய்ஃப் கிட்ட சொல்றது என்னன்னா, இவன் இப்படி இருப்பான், நீ இப்படி பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் அதுக்கேத்த மாதிரி இப்போ இவ புதுசா ஏதாவது பண்ணுவான்னு ட்ரை பண்ணும்போது என் தங்கச்சியோட ரிசம்பிளன்ஸும் எங்க அம்மாவோட ரிசம்பிளன்ஸும் தெரியும். என்ன இது ஏதோ நம்ம எங்கேயோ பழக்கப்பட்ட விஷயத்த திரும்ப பண்றாளேன்ற மாதிரியே தெரியும். ஆனா அப்புறமா சொல்லுவா, உங்க அம்மாவும் உன் தங்கச்சி எனக்கு சொன்னாங்க அப்படின்னு. எனக்கு ஒரு சில விஷயம்லாம் டக்குன்னு
ஏம்மா இவளுக்கு தெரியாது இல்லம்மா அவனை பத்தி. என் என்
நான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றேன்.
எனக்கு ஒரு சில விஷயம்லாம் ஷார்ட் டெம்பர் ஆகும், பயங்கரமா டக்குன்னு கோவம் வரும். அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தா இவ கொஞ்சம் கரெக்டா செய்வா. அது அது நேச்சுரலா வராது அவ்வளவு சீக்கிரம். இவ கரெக்டா செய்யும் போது எப்படி இது தெரியும் உனக்கு அப்படின்னு கேட்டா, உன் தங்கச்சி ஒரு வாரமா இதான் எனக்கு கிளாஸ் எடுத்தான்னு சொல்லுவா. அவ அதே போல எனக்கும் இவளுக்கும் சண்டை வந்துருச்சுன்னா அவ உள்ள வந்துருவா. எப்படி எங்க இருந்து காது கேட்கும் தெரியாது. ஒரு இடத்துல நான் கோவப்பட்ட உடனே டக்குன்னு வந்து இவளை அங்க இருந்து அப்படியே அழகா எஸ்கேப் பண்ணி கூப்பிட்டு வந்துருவா. அவங்க அவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு போங்க, அவங்க கொஞ்சம் டென்ஷனா இருக்கும்போது போகாதீங்க அப்படின்னு சொல்லி.
டென்ஷனா டென்ஷன் குறைஞ்சதுனாக்கா அப்ப சரியாயிடுவீங்க அப்படின்னு
அவ வந்து எங்களோட இனிஷியல் பீரியட்ல எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பாண்ட் வர்றதுக்கு பெரிய ரீசன். கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்ன உடனே சைலண்டா என்ன கட் பண்ணி இடைய கூப்பிட்டு போயிடுவா, இவளை கட் பண்ணி இடைய கூப்பிட்டு போயிடுவா. வந்து ரொம்ப அதெல்லாம் கொஞ்சம் அவ இவளுக்கு தெரியாத விஷயம், எப்படி எனக்கு எங்க பிடிக்கும் பிடிக்காதுன்றதெல்லாம் அவ உட்காந்து கொஞ்சம் டியூட் பண்ணி அவளை ரெடி பண்ணாங்க.
அதெல்லாம் செய்யும் என் பொண்ணு.
ஸோ இவ எங்க அம்மா கூட இருக்க பாண்டை விட என் தங்கச்சி கூட இருக்க பாண்ட் ரொம்ப அதிகம் அவளுக்கு.
என் தங்கச்சி அதான் அவங்க என் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக இருப்பா ரொம்ப. ப்ளஸ் டூ படிச்சுன்னு இருந்தா இவ கல்யாணம் பண்ணின்னு வரும்போது படிச்சுன்னு இருந்தா.
ம். ஸோ அந்த ஏஜ் கேப்னால கொஞ்சம் டக்குன்னு ஃப்ரெண்ட்லி ஆயிட்டீங்க.
ஆமாம், செட் ஆகிட்டு அப்போ அண்ணனுக்கு இதெல்லாம் பிடிக்கும், இது இப்படி பண்ணுங்க இதை செய்யுங்க, அண்ணன் இல்லைன்னா டென்ஷன் ஆவார், அப்ப எப்படின்னா எந்த இப்ப செய்யறாமா, நீ வேற கம்முன்னு இரு.
நாங்க திருட்டு வேலை பண்ணாலும் ஒன்னாதான் பண்ணுவோம்.
அவன் இப்ப பொண்டாட்டிக்காக எல்லா வேலையும் செய்யறான், எல்லாமே பண்றான், அவன் எல்லாமே செய்யறான்.
என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எது பண்ணல, இப்போ உங்க பொண்டாட்டிக்காக பண்றாரு.
எதுவுமே பண்ண மாட்டாமா.
ஆ.
நீ அவன் என்ன காலேஜுக்கு போய் வந்தாலும் காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு காலேஜ் கிளம்புக்குள்ள அந்த ஒரு இட்லி சாப்பிட்டு போறதுக்கு கூட அவ்வளோ கஷ்டப்படுவான். நான் எடுத்துக்கணும் இது ரோடு வரைக்கும் ஓடுவேன், ரெண்டு வாய் வாங்கிக்கப்பா, ரெண்டு வாய் வாங்கி சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டாதான் அந்த ரெண்டு இட்லி கூட சாப்பிட்டு போவான்.
ம். ஆ.
இல்லைன்னா அப்படியே பட்டினியாவே போவான். அப்போ அதுக்காக வேண்டிய டெய்லி அம்மா ஊட்டி விடுவாங்கன்றதுக்காக வேண்டிய அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தானே தெரியாது. இப்போ பாரு ஒழுங்கா பொண்டாட்டி செஞ்சு கொடுத்தா உட்காந்து மெதுவாக சாப்பிட்டுட்டு அப்புறம் வேலைக்கு போறாரு.
ம்.
ஆ அப்படி எந்த வேலையுமே செய்ய மாட்டான். ஆ ஆ ஏம்மா இவனால நாங்க கவுச்சியே செஞ்சு சாப்பிட முடியாதும்மா.
ஓ, வெஜிடேரியனா?
கவுச்சியே சாப்பிட மாட்டாம்மா அவன், சாப்பிட மாட்டான்.
ஆ.
இப்ப அதெல்லாம் சாப்பிட்றான்.
வந்ததுக்கு அப்புறம்.
எப்படி இருக்குது பாரு. இப்ப இவனுக்கு தனியா சாப்பாடு செய்யணும், எங்களுக்கு தனியா சாப்பாடு செய்யணும்.
ம்.
இப்ப பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் பொண்டாட்டி கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு இப்ப சிக்கன்லாம் சாப்பிட்றான்.
ஆ.
மீன் குழம்பு அம்மா நாத்து அடிக்குதுமா, ஒரே நாத்து அடிக்குதுமா, வீட்டு உள்ள வந்தாலே நாறுதுமா அப்படின்னுவான். இப்ப மீன் வறுத்து கொடுத்தா சாப்பிட்ற, மீன் குழம்பு சாப்பிட்ற, எல்லாம் அதான் சொன்னேன்.
ஆ.
என் என் பொண்ணு அதான் சொல்லும், அண்ணன் பயங்கரமா மாறிட்டாங்க, ஃபுல்லா ஃபுல்லா மாறிட்டான்.
Thank you so much அம்மா, ரொம்ப அழகா பேசுனீங்க. ஒரு நல்ல பாண்ட் இருந்தது உங்களுக்குள்ள, ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது, பயங்கர ஜாலியா. ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு மாமியார் கிடையாது கொடுத்து கொடுத்து வச்சிருக்கேன் நான். பயங்கர எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்து பயங்கர ஜோவியலாக இருக்காங்க. ஒரு very much happy family. So வாழ்த்துக்கள் and thank you so much. Thank you.